பள்ளி காலங்களில் படித்த வரலாறுகளில் அக்பர் சாம்ராஜ்யம், குப்த சாம்ராஜ்யம், விஜயநகர பேரரசு, முகலாய பேரரசு என்று பல படித்திருக்கிறோம். ஆனால் நமது தமிழர் வரலாறு மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டியர்களை பற்றி குறிப்புகள் அங்கும் இங்குமாக சில காணப்பட்டன. நமக்கு தெரிந்த வரலாற்றை விட நமக்கு நமக்கு மறைக்கப்பட்ட வரலாறே நம்முடைய தமிழர் வரலாற்றில் அதிகம். எனவே அது பற்றி சிறப்பாக எடுத்துரைக்க திரு மன்னர் மன்னன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தாயே தாயே, வா மகனே என்றாயே, தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா? என்னை எரித்தாலும் என் நெஞ்சம் உன் பேர்தான் சொல்லுமடி தங்க மகளே, தாயே தமிழே.